ஏன் வந்த இப்போ? இந்த இவன் இவன் பண்ற வேலை தான்.
நாய்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நாய் தூக்கிட்டு போயிட போகுது.
போ வீட்டுக்கு போ,
நாய் தூக்கிட்டு அம்மாடி எத்த பத்துறாங்க.
போ வீட்டுக்கு போ. இங்க பாரு, இங்க பாரு, இதுக்கு தான் முடியல. இது பாரு, இது பாரு, இதுக்கு தான் முடியல. இன்னும் கால் சரியா நடக்க வரல.
ஆமா
ம், நான் எங்க போனாலும் பின்னாடியே வர்றதா?
ஆடுது தானே.
கால் ஆடும். நீ சீக்கிரம் கொடு, கணக்கு போடு, நான் போறேன். இந்தா தக்காளி எடை போடு, அவ்வளோதான். இந்த மாதிரி அநியாயம் பண்ணால் நான் என்ன பண்ணுறது? நான் எப்படி காய் வாங்குறது? அப்புறம் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி எல்லாம். இந்த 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 பீன்ஸை மட்டும் போடு, அவளுக்கு பொரிச்சு கொடுத்து.
ஒரு தக்காளி தக்காளி ஒரு கிலோ.
ஐயோ, நான் என்ன செய்யறதுனே எனக்கு புரியல இவங்களை வச்சுக்கிட்டு. டக்கு டக்கு டக்குன்னு போடு, பில்லை போடு. ஏய், இன்னும் இங்கே வர சொன்னதே. இவ்வளோ தூரம் வந்தா நாய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க ரெண்டு பேரும்?
ம் நாய் தான் வரும், வந்துச்சான்னு இல்லை, இது நாய் வர இடம் தானே.
இவன் பண்ற வேலை தான். இந்த திருட்டு திருட்டு இந்த திருட்டு பையன் இந்த திருட்டு பையன் பண்ற வேலை தான். வாந்தி வேற எடுத்துன்னு இருக்கான் காலையில். உள்ள போகாத, இங்க வா.
உள்ள போனீங்கன்னா அங்கே ஆள் இருக்கு, நம்ம ஆளு மூணு பேர் இருக்காங்க.
அடிச்சு விடுவா, அடிச்சு விடுவாங்க பெரியம்மா.
வேற அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு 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 தொண்ணூத்தஞ்சு.
வர மனசு விரட்டி விடுறி.
உங்க அம்மா கூப்பிடுறாங்க பாரு, எல்லாம் புண்ணியம் ஆறாயிரம்.
அம்மா, என்ன வித்தது. வா, ஏ வா வா. என்ன? ம், போ வீட்டுக்கு வா. ஓடு ஓடு வா. மெதுவா மெதுவா மெதுவா. ஐயோ, பதுங்கி பதுங்கி வராங்களாம். ஐயோ, உளுந்து உளுந்து எந்திரிச்சு சகதியில சேரல காத்து மாதிரி பறக்குது. மெதுவா மெதுவா மெதுவா. வண்டி வரல, என்னால தப்பிச்சவா. போ வீட்டுக்கு போ. ஆ போ, உள்ள போ. வா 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 வா. அம்மா அம்மா, கடைக்கே வந்துட்டாங்கம்மா ரெண்டு பேரும். அம்மா, கடைக்கே வந்துட்டாங்க ரெண்டு பேரும். அங்க வந்து ஒண்ணு ஒண்ணுத்தையா மோந்து பாக்குது இந்த குறும்பு. காலெல்லாம் மண்ணா சகதி, காலெல்லாம் சகதி. எதுக்கு இப்ப ஆடுற கடந்து? எல்லாம் இவன் இவன் பண்றது, இவன் பண்றது எல்லாம் நீ பண்றதாண்டா எல்லாம். கெட்டு குட்டி சவராக்கி வச்சிருக்க அவனை. ம், வீடு அடங்கி இருக்கீங்களா எங்கேயாவது? இப்போ க்ளீன் பண்ண உட்காந்து எல்லாம் சகதி மிதிச்சு இல்ல, இப்போ க்ளீன் பண்ணு.
ஐயோ எப்பா, முடியலடா சாமி உங்களை வச்சுட்டு. என்ன பசிக்குதா? ஆ என்ன வேணும்? பசிக்குதா? சோறு போட மாட்டேன். நீ சேட்டை செய்யல, உனக்கு சோறு கிடையாது. வர வர சேட்டை ஜாஸ்தி பண்ற. ஆமா, சேட்டை பண்ணா சோறு கிடையாது. இங்க இருக்கு, இந்தா இந்தா, இங்கிட்டு பாருடா. மெதுவா மெதுவா. அப்பா முருகா, நீ நீ ஏன் சாப்பிட மாட்ற? சாப்பிடு, சாப்பிட்றா, ம் சாப்பிடு. இந்தா குறும்பு சாப்பிடு, ஜிஞ்சர் சாப்பிடு, சாப்பிடு. யாரும் வரல, சாப்பிடு. எந்த சத்தமும் கேட்கக்கூடாது. யார் போறா யார் வாரா எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறோம். சாப்பிட்டுட்டு ஒரு கடையாக படுத்து கிடங்க, சரியா?